Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய மிகவும் முக்கியமான பத்தாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பௌர்ணமியானது வருதுங்க. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி ஆனி மாதத்தில் குருவுடைய நாளில் வரக்கூடிய பௌர்ணமிங்க. அதாவது வியாழக்கிழமை வரக்கூடிய நாளில் பௌர்ணமி வர்றதுனால இது குரு பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பௌர்ணமி அதிசக்தி வாய்ந்த நாள் என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியில செல்வம் சேர நாம ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரம் என்னங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பரிகாரம் தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் அந்த பரிகாரம் பண்ணி பயனும் அடையலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ செல்வம் சேர நாளைய பௌர்ணமியில் இந்த ஒரு பரிகாரம் மட்டும் செய்திடுங்க. வாங்க என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிதுன பௌர்ணமி என்று அழைக்கப்படும். காரணம் என்னன்னா, சூரியன் மிதுன ராசியில பயணம் செய்யும் போது இந்த பௌர்ணமி வர்றதுனால இது மிதுன பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. சரி, இப்போ இந்த பௌர்ணமியுடைய பெயரை பார்த்தது போல இதில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் பார்த்து பயன்பெறுங்க. நாளை ஆனி மாத பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமி நாளில் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இறை ஆற்றல், நேர்மறை ஆற்றல் முழுமையாக நிறைந்து இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாம் பல மடங்கு நேர்மறையான பலன்களை நமக்கு தரும். அந்த வகையில் நாளை இரவு, அதாவது புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரவு செய்ய வேண்டிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இப்போது இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். சாரி, புதன்கிழமைன்னு சொல்கிறேன் பாருங்கள், வியாழக்கிழமை இரவு செய்ய வேண்டிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு நாளை வியாழக்கிழமை செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். வாங்க பௌர்ணமி பரிகாரம் வந்து பார்க்கலாம். ஸோ இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. அதாவது பௌர்ணமி இரவு இந்த பரிகாரம் செய்யும் போது இந்த பரிகாரத்துக்கு பலன் அதிகமாக இருக்கு. அதனால் வியாழக்கிழமை நாளை நாள் இரவு இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க.
இந்த பரிகாரம் வந்து நாளை நாள் செய்யறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மகாலட்சுமியை மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. ஏன்னா அவங்களால தான் இந்த பரிகாரம் நமக்கு நடக்கும். அதனால் மகாலட்சுமியை மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறமா பரிகாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு பூஜரையில் ஒரு சிறிய கிண்ணம் வந்து எடுத்துக்குங்க. ஒரு சிறு சின்ன கிண்ணம் எடுத்து அதில் இரண்டு கைப்பிடி கல்லுப்பு வந்து போடுங்க. இரண்டு கைப்பிடிங்கிறது வந்து எப்படி சொல்கிறேன்னா அந்த கண்ணும் நிரம்புற அளவுக்கு வந்து கல்லுப்பு வந்து போடணும். ஸோ அந்த மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. போட்டதுக்கு பின்னாடி அதன் மேலே கொஞ்சம் மஞ்சள் பொடியை தூவிக்கொள்ளுங்க. தூவனதுக்கு பின்னாடி இந்த கிண்ணத்தை அப்படியே கையில் வைத்து கொண்டு மகாலட்சுமியை மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் விலகி வீட்டிற்குள் பணவரவு இருக்க வேண்டும், செல்வ கடாட்சம் உயர வேண்டும், இந்த மாதிரிலாம் பிரார்த்தனையை வந்து வைத்து கொள்ளுங்க. அப்புறம் உங்களுடைய வீட்டில் பெண் பிள்ளைகள் இருக்கிறது என்றால் அந்த பெண் பிள்ளைகளுக்கு நிறைய தங்க நகை சேர வேண்டும் என்று வேண்டுதல் வைத்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் அடமானத்தில் ஏதேனும் நகை இருந்தால் அந்த அடமான நகையை மீட்க வேண்டும், அடமானத்தில் சொத்து இருந்தால் அதை மீட்க வேண்டும். இந்த மாதிரி எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனையை வந்து செய்து கொள்ளுங்க. கையில் உப்பு கிண்ணத்தை வைத்து மகாலட்சுமியை வேண்டி குலதெய்வத்தை நினைத்து இந்த கிண்ணத்தை அப்படியே கொண்டு போய் உங்கள் வீட்டுடைய நிலைவாசல் இருக்குல்ல, அதுக்கு வெளியில் வைத்து விட்டு வந்துடுங்க. அவ்வளவுதாங்க. உங்களுடைய வீட்டில் நிலைவாசல் கதவு இருக்குல்ல, அதை திறந்தவுடன் வரவேற்பு வர இருக்குல்ல, அந்த நிலைவாசல் படியில் வைத்தாவே வந்து போதும். அதாவது உங்களுடைய வீட்டில் நிலைவாசல் கதவு இருக்குன்னா அந்த கதவு திறந்தவுடன் வரவேற்பு வர தெரியும்ல, அந்த நிலைவாசல் படியில் வைத்தாலே வந்து போதும். ரோட்டுக்கு பக்கத்தில் மெயின் கேட் இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் இந்த உப்பை வைக்க வேண்டாம். உங்கள் நிலைவாசல் பணியில், அதாவது நிலைவாசல் சட்டம் வைத்து நிலைவாசல் கால் வைத்திருப்பீங்க அல்லவா, அந்த இடத்துல தான் இந்த உப்பு கிண்ணத்தை வைக்க வேண்டும். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க இந்த நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம் வைக்க முடியாது. எல்லோரும் என்ன என்று கேட்பார்கள். அதனால் நிலைவாசலுக்கு உள்பக்கம் இதை வைத்து கொண்டாலும் தவறு கிடையாது. நாளைய வியாழக்கிழமை இரவு பரிகாரம் முடிந்து விட்டது அப்படின்ற மாதிரி நீங்கள் இதை செய்திருங்க. நாளை கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமி நிறைந்திருக்கக்கூடிய நேரத்தில் இதை செய்கிறீங்க. இதை மறுநாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆறு மணிக்கு முன்பாக சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து வாசல் தெளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த உப்பை மஞ்சத்தூளை கொட்டி நன்றாக கரைத்து இந்த தண்ணீரை நிலைவாசலில் தெளித்து அழகாக ஒரு கோலம் போட்டு விடுங்க. அவ்வளவுதான். உங்கள் வீட்டு வாசலில் டைல்ஸ் ஒட்டி இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் அந்த இடத்துல தண்ணீரை ஒரு துணியில் நனைத்து அந்த டைல்ஸில் துடைத்து கோலம் போட்டாலும் சரி, ஆனால் அந்த தண்ணீரை வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்தணும். அதாவது மஞ்சள் அந்த கல்லுப்பு கலந்த தண்ணீரை வந்து நாம் கண்டிப்பாக பயன்படுத்தணும். இந்த பரிகாரத்தை செய்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் தரித்திரம் என்பது இருக்கவே இருக்காது. பண கஷ்டங்கிறது வரவே வராது. வீண் விரய செலவு ஏற்படவே ஏற்படாது. தங்க நகை அடமான கடைக்கு செல்லவே செல்லாது. மொத்தத்தில் வருமானத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. மகாலட்சுமி அம்சம் உங்கள் வீட்டில் நிலையாக தங்கும். இந்த பரிகாரத்தை மற்ற நாள் செய்தாலும் தவறு கிடையாது. இருந்தாலும் பௌர்ணமி இரவு இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பான பலனை தரும். அதனால் பௌர்ணமி இரவான நாளை நாள் இந்த பரிகாரத்தை வந்து முழு மனதோடு செய்யுங்க. இதை செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் எதுவாக இருந்தாலும் கன்டினியூ பண்ணுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரம் நீங்கள் செய்யறது யாருக்கும் தெரியக்கூடாது. எல்லாரும் தூங்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை வந்து நம்பிக்கை இல்லாமல் ஏனோ தோணோன்னு செய்யக்கூடாது. ஒரு முழுதாக மனதை வந்து நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, நீங்கள் இந்த பரிகாரம் செய்யும்போது எந்த ஒரு அசைவமும் சாப்பிட்ருக்கக்கூடாது. சைவம் மட்டும்தான் சாப்பிட்ருக்கணும். நாளை நாள் தெய்வ வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்யும்போது மன தூய்மையும் உடல் தூய்மையும் ரொம்ப முக்கியம். ஸோ சொன்னது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப செயல்படுங்க. அதே போல் இந்த பரிகாரம் வந்து நீங்கள் வியாழக்கிழமை செய்து வெள்ளிக்கிழமை எடுத்து இது பண்ணுறதுனால கரெக்டாக வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாளாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே விசேஷம். இந்த மாதிரி நாள் அமையிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்த டைம் பௌர்ணமி அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த பௌர்ணமியை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பௌர்ணமியில் ஒரு சிறப்பு விஷயமாக கிரிவலம் வருவது ரொம்ப நல்லது. கிரிவலம் இப்போ சொன்ன உடனே நம்மளால் போக முடியாது. அதனால் இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நாளை நாளுக்கு முன்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் கோவிலுக்கு மாலையில் ஏழு மணிக்கு மேலே போய் மூன்று முறை வலம் வாருங்க. அந்த மாதிரி வலம் வந்திங்கன்னா கிரிவலம் வந்ததுக்கு சமம். அதனால் அந்த மாதிரி வலம் வாருங்க. அதுக்கப்புறம் பரிகாரம் வந்து செய்யுங்க. சிவன் கோவிலுக்கு தான் போகணுங்கிறது எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. சிவன் கோவிலை தவிர மற்ற அம்மன் கோவில்களுக்கு கூட போகலாம். உங்கள் ஊர்களில் பக்கத்தில் உங்களுக்கு என்ன கோவில் இருக்கோ அங்கே போங்க. இது என்ன காரணம்னா நிலவுடைய வெளிச்சம் உங்கள் மேலே படணும், அது மட்டும்தான் வந்து சொல்லப்படுது. அதனால் நிலவுடைய வெளிச்சத்துக்காக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோவிலுக்கு போய் மூன்று முறை வரவாருங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். அதோடு இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரிய வரும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
இதை நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.